அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்வதி கரூர். இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல். வரமென்று வந்த தேவதை என்ற தலைப்பில் அழகான ஒரு கவிதை. அன்பெனும் சோலையிலே பூக்களாய் பிறந்தவளே, அன்பெனும் சோலையிலே பூக்களாய் பிறந்தவளே, மொய்த்திடும் வண்டாக காண வருவேனே. மலர் இதழில் தேனெடுத்த நொடியினிலே மகரந்தம் கண்டதும் மயங்கிடும் என்னவளே. அழகினிலே செந்தாமரை பூக்களாய் மலர்ந்திடுவாய், இதழ் முத்தம் தருவாயா இனியவளே. உறவற்று பிறந்தாயோ உள்ளமெல்லாம் நிறைந்தவளே. அன்பெனும் தொட்டிலிலே குழந்தை என தூங்கிடுவேன், அங்கமெல்லாம் ரசித்திடுவேன் தங்கமென ஜொலித்தவளே. நளினமெனும் நடந்தாலும் நாட்டியமாய் தெரிந்திடுது, இனிமையென பேசிடவே குயில் இசையாய் கேட்டிடுது. தூக்கம் மறக்க செய்தவளே கனவில் வருவாயோ, மல்லிகையாய் மலர்ந்தவளே மனசெல்லாம் நிறைந்தவளே. பேரழகு பெட்டகமாய் எனக்காக பிறந்தவளே, இனிதன தரிசனம் கிடைத்திடுவே வருவேனே. நெஞ்சோடு சாய்ந்திடுவாய் நெஞ்சமெல்லாம் நிறைந்தவளே. எட்டாவது அதிசயமாய் எனக் எனக்கான பிறந்தவளே, உன்னை தாங்கிடும் செருப்பாக இருப்பேனே. இன்பமதை தந்தவளே என்னை யாழ வந்தவளே, சொக்கி போக வைத்தவளே சொர்க்கமதை தந்தவளே. பௌர்ணமி நிலவினில் சிலையாகத் தெரிந்தாயோ, வரமென்று வந்த தேவதையாய் வாழ்ந்திடுவாய். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவாய் ஆர்ஜே பார்வதி கரூர்.
சேனலை லைக் பண்ணுங்க.